விபம் வேணுநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேஷம் தனானாம் ஸ்வாம் பெருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். வணக்கம் அன்பர்களே. கன்னியாராசி நேயர்கள் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு படுக்கை அறையும் அவர்கள் தலை வைத்து படுத்தலும் வீடுகளில் உள்ள வாஸ்து குறைபாடுகள் இல்லாமல் வாழ்வதற்கேற்ற வழிமுறைகளை பற்றிய நல்ல விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். பொதுவாக 12 ராசி மண்டலத்தில் 6வது ராசி கன்னி ராசி. பொதுவாக கன்னி ராசிக்காரர்கள் சிக்கலை தீர்க்கக்கூடிய சமர்த்தர்கள். சிரிப்பில் கூட சிந்திக்க வைக்கும் ஆற்றல் அவர்களிடத்தில் உண்டு. அரைகுறையான அர்த்தமில்லாத நகைச்சுவை உணர்வுகள் மிக்கவர்கள். பேசுவதை யாருக்கும் கேட்காது. யாராவது பேசினால் ஒழிய அதிகம் பேசாத அமைதியானவர் கன்னி ராசிக்காரர்கள். தனக்கு ஏதேனும் ஆதாயம் என்றால் மட்டுமே தான் ஒரு முனைப்பெடுப்பார்கள். மற்றபடி அவர்களை கண்டுபிடிப்பது கஷ்டம். அதாவது ஒரு கன்னிராசி மனிதர்கள் தூண்டிவிட்டால் மட்டும்தான் இவர்கள் கோபப்படுவார்கள். மற்ற நேரம் சாந்தமாக இருப்பார்கள். சொல்வதற்கு தமாசாக இருந்தாலும் கன்னிராசி ஆண்களுக்கு மோட்டார், கார் ரேஸ், விமானம் ஓட்டுதல் ஆகியவற்றில் ஆர்வம் இருக்கும். அதே போல் கன்னிராசி ஆண்கள் உடைய சிறப்புகள் ரொம்ப சிறந்தது. பிரச்சனைகளை எல்லாம் இவர்கள் ஒரு எந்திரங்களைப் போல கருதுவார்கள். குறிப்பிட்ட பிரச்சனையை தீர்ப்பது என்பதுதான். ஒரு விஷயத்தை பகுப்பாய்வு திறன், நுண்ணறிவு, நடைமுறையை ஒட்டிய சிந்தனை ஆகியவை கன்னிராசி ஆண்கள் பலருடைய சிக்கல்களை தீர்ப்பதில் சமர்த்தியசாலிகள். அவங்க சொல்லுவாங்க, நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு 3 வழி இருக்கிறது என்று. அதாவது முதல் பிரச்சனைகளை தீர்க்க வழி தேடுவது, அடுத்தது பிரச்சனைகளை விட்டு ஒதுக்கிவிட்டு செல்வது, இறுதி வழி பிரச்சனைகளை ஏற்றுக்கொண்டு வாழ்வது. பல நேரங்களில் நாம் இப்படித்தான் இருப்போம். கன்னியராசிக்காரங்கக்கிட்ட ஒரு தீர்ப்பு வருதுன்னா அவர்கள் ஒரே மாதிரி இருக்கார். ஒரு விஷயத்தை நன்கு அலசி ஆராய்ந்து பிரச்சனையில் சம்பந்தப்பட்டவர்களை ஏற்றுக்கொள்ளும் மாதிரியான ஒரு தீர்ப்பையே வழங்குவார்கள். கற்பனை வளம் மிகுந்தவராக இருப்பார்கள். எப்போதும் எதையாவது புதிதாக சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். மற்றவர்களோடு ஒப்பிடும்போது கன்னிராசி ஆண்கள் புதிய எண்ணங்கள், புதிய கருத்துக்கள், சக ஊழியர்களையும் போட்டியாளர்களையும் எளிதில் வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவராக இருப்பாங்க. எந்த சூழலிலும் நிதானம் இழக்காதவர்கள்.
ஒரு சில சமயம் கோவப்படும் போது அவர்களை சமாளிப்பது நாம் கடினம். எந்த நேரத்தில் எப்படி இருப்பார் என கணிக்க முடியாமல் போய்விடும். கூர்மையான உணர்வு அதிகம் இருக்கும். தனது சாதனைகள், வெற்றிகள் மற்றும் இதயத்திற்கு நெருக்கமான விஷயங்களை மிக்க கவனமாக கொள்வாங்க. பேச்சும் செயலும் முன்னுக்கு பின் முரணாக இருக்கும். உணர்ச்சி வசத்தை, உணர்வுகளை வெளிக்காட்டாமல் அடக்கி வாசிக்கக்கூடியவர்கள். மற்றவர்களோடு அணுகக்கூடிய திறன் இவர்களுக்கு கைவந்த கலை. எப்படி பேசி எப்படி காரியத்தை எல்லாம் சாதிக்க வேண்டும் என்பதில் கட்டிக்காரர்கள். 100க்கு 90 மார்க் கண்ணை மூடிக்கொண்டு கொடுக்கலாம். தோற்றத்தை வச்சு கன்னிராசி ஆண்களை எடை போட முடியாது. அதே போல் கன்னிராசி ஆண்களை ஆட்டி வைப்பது இவர்களுக்கு கைவந்த கலை. அதே போல் குடும்பம் மற்றும் வாழ்க்கையை மறந்து தினசரி வேலை செய்யவும் தயங்க மாட்டாங்க. அதே சமயம் எதிர்பாராத வகையில் பணம் கிடைத்தால் ஊதாரித்தனமாக செலவழிக்காமல் சிக்கனமாக செலவு செய்யும் திறமையும் இவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதே போல் அதிகபட்ச தன்முனைப்பு கொள்வார்கள். சுய மரியாதை இருந்தால் அதில் காட்டிக்கொள்ள மாட்டாங்க. அடுத்தவர் தயவை எதிர்பார்க்காத குணத்தின் காரணமாக எந்த வேலையிலும் சொந்த முயற்சி முத்திரையை பதிப்பார்கள். தன்னுடைய தனித்துவ அடையாளம் அவர்களுக்கு வெளியே தெரியும். அதுபோல் கன்னிய ராசி ஆண்கள் ஒரு பொறுப்பு மிக்கவர்கள். தன்னை பற்றியே அதிகம் சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். ஆகையினால ஒழுக்கம் அவர்களுக்கு திட்டமிட்டு வாழும் இயல்பை உடையவர்கள், ஒழுக்கத்தோடு இருப்பார்கள். பெரும்பாலும் சிறுவயதில் வளர்ந்த விதம் பொருளாதார சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டே அவங்களுக்கு அமையும். தவறு என தெரிந்தால் திருத்திக் கொள்ள நல்ல குணமும் இவங்கள்ட்ட இயற்கையிலே உண்டு. வாழ்க்கை குறித்த அணுகுமுறை அதுபோல் எல்லா சவால்களையும் ஏற்பார்கள். கன்னிராசி ஆண்கள் அண்ணனை போல யதார்த்தவாதிகள், புத்திசாலிகள். பொதுவாக உணர்ச்சிகளை வெளிக்காட்ட என்றால் தன் விஷயத்தில் உணர்ச்சிப்படுவார்கள். இவர்கள் ஆசைகளுக்கு அளவே இல்லை. வாழ்க்கையில் அனைத்தும் வேண்டும் என்பதுடன் மற்ற யாரை விட சிறப்பாக செய்ய வேண்டும் என்று உள்ளவர்கள். குற்றம் காணும் குணம் 70% இருக்கும். அதனால் இப்படிப்பட்ட கன்னியா ராசிக்காரர்களுக்கு படுக்கை அறை எப்படி இருக்க வேண்டும் பார்ப்போம். பொதுவாக படுக்கை அறை கன்னி ராசிக்கு 4ஆம் இடம் குடும்ப உறுப்பினர்கள் தங்கும் இடம். 5ஆம் இடம் தான் அவர்கள் ஆசாபாசங்கள் வெற்றிகளை குவிக்கக்கூடிய இடம். அதனால் அவர்கள் தினமும் இந்த கன்னியா ராசிக்காரர்கள் அவர்கள் தினமும் அரச மரத்திற்கு நீர் ஊற்றி வருவது வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். 5ஆம் இடம் சனியினுடைய வீடாக இருப்பதனால் சனி தோஷம் விலகும். அதனால் குடும்பத்தில் செல்வம் செல்வம் செல்வாக்கெல்லாம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் வீட்டின் முன்பக்க வாசலின் கேட்டின் உயரம் அகலத்தை விட 2 மடங்கு இருப்பது அவசியம். அதிர்ஷ்ட செடி என சொல்லக்கூடிய ஜேட் செடி, ஜேட்டுனா மரகத பச்சை நிறம்.
மற்றும் செல்வத்தை ஈர்க்கக்கூடியது. இது அவங்க வீட்டில் இருக்கணும். இந்த செடியை பெரிய தொட்டியில் வீட்டின் முன்பக்க கதவிற்கு அருகில் வைப்பது நல்லது. அதை 3 அடிக்கு மேல் வளர அனுமதிக்கக்கூடாது. அதை அவ்வப்பொழுது கவாத் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இயற்கையான சூரிய ஒளி வீட்டிற்குள் வருவதற்கு அதற்கு தகுந்த மாதிரி ஜன்னல் திறப்புகள்லாம் இருக்கணும். வீட்டில் வாழ்வின் உற்சாகம் சிறப்பாக இருக்கும். வீட்டில் உள்ள அறைகளை ஆற்றல்களை பாதுகாக்கப்பட போட்டு படுக்கை அறைக்கு அருகில் இருக்கும் குளியலறை கதவுகளை இரவில் மூடிவிடணும். பெரும்பாலும் இரவு நேரத்தில் டாய்லெட் பாத்ரூமை யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. லெட்டின் பாத்ரூம் போன்ற கழிவுகள் உள்ள அறைகள் இல்லாத ஒரு படுக்கறை இருந்தால் இவர்கள் வாழ்க்கையில் சுலபமாக மேல் நோக்கி வருகிறார்கள். இவர்களுடைய 5ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவத்தில் கேதுவின் நட்சத்திரம் வருகிறது. இவர்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டிலும் கேதுவின் நட்சத்திரம் வருகிறது. இவர்களுக்கு 8வது வீட்டிலையும் கேதுவின் நட்சத்திரம். ஆக 4, 8, 12 என்கிற வகையில், அதாவது கன்னி ராசிக்கு 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் எப்பொழுதுமே வீடுகளில் ஒரு வாஸ்து குறைபாடுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். கழிவு நீர் வெளியேறக்கூடிய பகுதிகளிலே கவனம் செலுத்தணும். அதனால் வீட்டிலிருந்து அகற்ற வேண்டியதை வீட்டிலிருந்து அகற்ற வேண்டிடணும். அதனால் கன்னியா ராசிக்காரர்களுக்கு இவர்களுக்கு வீட்டினுடைய அறைகள் பளிச்சென்று இருக்கணும். குறுகிய அறைகளுக்குள் படுக்கக்கூடாது, பெரிய அறைகளாக இருக்கணும். அதே போல் தூங்குவது இவர்கள் மேற்கு திசையை நோக்கி தூங்கினால் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். வடக்கு திசையை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். இவர்களுடைய வாழ்க்கையில் பொறுத்தளவில் இந்த படுக்கை அறைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கும் அப்படின்னா, இவர்கள் பெரும்பாலும் கிழக்கு திசை வைத்து தலை வைத்து படுத்தால் நன்மை உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தெற்கு திசை வைத்து தலை வைத்து படுத்தால் நன்மை உண்டாகும். பொதுவாக இவர்கள் படுக்கை அறையில் இருக்கக்கூடிய கட்டில்கள் ஆடக்கூடாது. கட்டில்கள் ஆடக்கூடாது. கட்டில்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். பெரும்பாலும் இவங்க இரும்பு கட்டிலில் படுக்கிறத அவாய்ட் பண்ணணும். இரும்பு கட்டில்களை அவாய்ட் பண்ணணும். அதே போல் இவர்கள் கட்டில் கால்களில் காப்பர் கம்பிகள் வைத்து சுற்றி இருந்தால் அதுவும் எதிர்மறை ஆற்றல்களை இரவு நேரத்தில் உள்ளே வராமல் தடுக்கும், இழுத்து கொள்ளும். உடல் மற்றும் உள்ளத்தையும் புத்துணர்வாக வைத்துக்கிறதுக்கு அற்புதமான இடம் படுக்கை அறை. படுக்கை அறையில் பொறுத்தளவில் 2 பெட்டுகள் இருக்கக்கூடாது. ஒரே படுக்கை அறையில் ஒரே பெட்டு தான் இருக்கணும். அதுபோல் பயனற்ற பொருட்கள், குப்பை கோலங்கள், பழைய கம்ப்யூட்டர் கணினி பொருட்கள் இவைகளெல்லாம் இருக்கக்கூடாது. சுத்தமாக, பாதுகாப்பாக, தெய்வீகமாக, நல்ல மனம் உள்ளதாக படுக்கை அறை இருந்தால் இவர்களுக்கு நீண்ட ஆயுள் உருவாகும். ஆயுளில் மட்டுமல்ல, இவர்களுக்கு பண விரயங்களும் தடுக்கப்படும்.
அன்றாடம் ஒவ்வொருத்தரும் சாதாரண ஏழையிலிருந்து ஒரு ரூபாயிலிருந்து கோடி ரூபாய் வரையிலும் சம்பாதிக்க போகக்கூடியவர்கள். அவர்கள் இரவில் நல்ல நேரத்திற்கு உறங்கி நல்ல நேரத்தில் விழித்து அவர்களுக்கு உற்சாகமாக புத்துணர்ச்சியோடு உடம்பை ரெஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு அவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி, உடலுக்கு ரீசார்ஜ் பண்ணுற மாதிரியான நேரம் இரவு நேரம் படுக்கை அறை. பெரும்பாலும் இவர்கள் படுக்கை அறையில் நிறைய ஜாமான்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளணும். அதனால் செருப்புகளை கீழே படுக்கை அறைக்கு வைக்கக்கூடாது. சரியான நேரத்தில் தூங்கணும். சிறப்பாக உழைத்து சிறப்பான நிலை வருவதற்கு வாழ்க்கை முறை சிறப்பாகவும் மன நிம்மதியாகவும் இருப்பதற்கு படுக்கை அறையில் அவர்கள் சரியான நேரத்துக்கு போய் படுக்கணும். அதே போல் கூடாத பொருள்கள் எல்லாம் வைத்திருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாகி அவர்களுக்கு கெட்ட கனவுகள், பிரச்சனைகள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டாகிவிடும். பொதுவாக வீட்டினுடைய அமைப்புகள் பழைய செய்தித்தாள்கள், பழைய வாட்சுகள், உடைந்த பேனாக்கள் அல்லது அழகு சாதன பொருட்கள் என தேவையான பொருட்களை படுக்கை அறையில் அடைத்து வைக்கக்கூடாது. நீண்ட நாட்களாக பயன்படுத்தாமல் இருக்கிற சட்டி முட்டி சாமான்கள், பரன்களில் இருக்கிற ஜாமான்கள், மிக பழமையான பொருள்கள் படுக்கை அறையில் இருக்கக்கூடாது. அது நெகட்டிவ் எனர்ஜியை உருவாக்கும். இதை அப்புறப்படுத்திய பிறகு ஒரு விதமான இறுக்கமான உணர்விலிருந்து நாம் விடுபடுவதற்குரிய வாய்ப்புகளும் வழிமுறைகளும் கிடைப்பதை கண்கூடாக பார்க்கலாம். அதேபோல் இவர்கள் வீட்டில் தலைவாசல் கதவு எப்பொழுதும் ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். தலைவாசல் கதவை மூடும் போதும் திறக்கும் போதும் சத்தம் கொடுக்கக்கூடாது. மூடும்போது கீழ்ப்புறமாக உரசும்படியோ ஒரு பக்கமாக இடிக்கும்படியோ இருக்கக்கூடாது. அவ்வாறு இருந்தால் ரொம்ப கஷ்டத்தை இவர்கள் சந்திக்க வேண்டியது வரும். பொதுவாக ஜாதகத்திலையும் சரி, இவர்கள் இந்த கன்னியா ராசிக்காரர்கள் இவர்களுடைய வீடுகளில் பொறுத்தளவில் மகிழ்ச்சியான முறையில் தூக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மகிழ்ச்சிக்கு பணியிடத்தினுடைய தென்கிழக்கு மற்றும் தென்மேற்கு மூலையில் நல்ல வண்ணங்கள் மற்றும் சிறிய அலங்காரங்கள் செய்து வைக்கணும். கன்னி பெண்கள் அந்த நடைமுறையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பை தருது. நிறைய விவரம் சார்ந்த கன்னி ராசிக்காரர்கள் அதிக மனத்தடைகளை விரும்ப மாட்டாங்க. வீட்டின் வடகிழக்கு மூலையை ரொம்ப சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது அவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல வெற்றிகள் கிடைக்கிறது. நேயர்களே, ராசியை பற்றியும் படுக்கை அறையை பற்றியும் படுக்கும் முறைகளை பற்றியும் சொல்லியிருக்கிறேன். பின்பற்றுங்கள், வெற்றி நிச்சயம்.